வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் நாம் சந்திக்க இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பல்வேறு அரசியல் தொடர்பான விஷயங்கள் நம்ம பேசலாம். குறிப்பாக இன்றைக்கு வந்து அறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாள். வழக்கம் போல் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து அண்ணாவினுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய சூழலில், இன்றைய சூழலில் அண்ணாவினுடைய தேவை எந்த அளவுக்கு இருக்குது? அண்ணாயிசம், இன்னைக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய I T wing அணியினுடைய செயலாளர், தகவல் துறை நம்மளுடைய தொழில்துறை அமைச்சர் வந்து ஒரு சொல்லியிருந்தார், C N A is in our D N A அப்படின்னு சொல்லி, எங்களுடைய டிஎன்ஏலே வந்து அண்ணா இருக்கிறார் அப்படின்னு. அந்த தேவை இன்றைய காலத்துக்கு எப்படி இருக்குது? அண்ணாவுடைய அண்ணாயிசம் என்பதற்கான தேவை.
இல்லை, அண்ணாவை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு அண்ணாவை சரியாக எக்ஸிக்யூட் பண்ணோம். அண்ணாவோட தத்துவங்களை இங்கே நம்ம பிடிச்சிட்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்தியாவினுடைய அந்த ஒற்றுமையை, இந்தியா முழுமைக்குமான ஜனநாயகத்தை, மதச்சார்பின்மையை இதெல்லாம் காப்பாற்ற முடியும். ப்ளைனாக சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு ஒன்றிய பிஜேபி அரசு எடுக்கக்கூடிய எல்லா அட்டம்ப்ட்டுக்கும், எல்லா நெகட்டிவ் அட்டம்ப்ட்டுக்கும், நாட்டை நாசமாக்கக்கூடிய எல்லா முயற்சிக்கும், அது வக்ஃபு தட் சட்ட திருத்தமாக இருக்கலாம், காஷ்மீரில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம், மணிப்பூர் வடகிழக்கு மாநிலங்களுடைய பிரச்சனையாக இருக்கலாம், மாநிலங்களுடைய நிதி தன்னாட்சியை பறிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இப்படி எதுனாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய வாய்ஸை ரைஸ் பண்ணக்கூடிய ஒன்லி ஸ்டேட் தமிழ்நாடு. இங்கேருந்து மட்டும்தான் குரல் வருது, நீங்கள் மட்டும்தான்டா குடைச்சல் கொடுக்குறீங்க. இன்னைக்கு நிறைய சங்கிகள் கதறுகிறார்கள், நாடு முழுக்க வந்து நாங்கள் எல்லா கட்சியும் எதிர்க்கிறோம், ஆனால் இவரை போல எங்களை தொல்லை கொடுக்குற ஆள் வேற இல்லவே இல்லை, அதனால ஹை ஆன் ப்ரியாரிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னுட்டு தமிழ்நாட்டை டார்கெட் பண்ணுறாங்க. இந்த பொலிட்டிக்கல் ஃப்ரேம் ஒர்க்கை வந்து அண்ணா தான் போட்டு கொடுக்குறாரு. அவர் வகுத்து கொடுத்த அரசியல்னால தான் இன்னைக்கு தமிழ்நாடு தனித்துவமாக இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பிற்போக்கு சட்டங்களையும் திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் எதிர்த்து தனித்தீவாக இருக்கிறதுக்கு அடிப்படை காரணம் அண்ணா வகுத்து கொடுத்த பொலிட்டிக்கல் ஃப்ரேம் ஒர்க். இன்னைக்கு மதச்சார்பின்மை ஒரு பெரிய ஆபத்தில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தான் எமர்ஜென்சி காலகட்டத்தில் நற்ப அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலமாக இந்த பிரியாம்பிளில் வந்து செக்குலரிசம்ங்கிற வார்த்தையை சேர்க்குறாங்க. ஆனால் அதுக்கு ஏறக்குறைய ஒரு ஒன்பது ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படிங்கிறது குறித்தெல்லாம் எந்த விதமான பயமும் இல்லாமல் வெளிப்படையாக ஒரு அரசாணையை அண்ணா வெளியிட்டார். அரசு நிறுவனங்கள், பொது நிறுவனங்கள், பொது இடங்கள், நீங்கள் பள்ளிக்கூடமாக இருக்கலாம், கலெக்டர் ஆஃபீஸாக இருக்கலாம், தாசில்தார் ஆஃபீஸாக இருக்கலாம், போக்குவரத்து பணிமனையாக இருக்கலாம், இங்கெல்லாம் மதம் சார்ந்த சாதி சார்ந்த எந்த குறியீடும் இருக்கக்கூடாது. அந்த கட்ஸ் இந்த நாட்டில் முதல் முதல்ல அண்ணாவுக்கு தான் வந்துச்சு. நீங்கள் இதை பெரியாரோட ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கணும். பெரியார் வந்து ஒரு பகுத்தறிவாளரின் ஆட்சின்னு அண்ணாவுடைய கவர்மெண்ட்டை டிஃபைன் பண்றாரு.
ஆமாம்,
எல்லாரும் வந்தாங்க, போனாங்க, பேசினாங்க, எல்லாம் வாயால தான் பேசினாங்க. புத்தர் வாயால தான் பேசினாரு, நான் கூட வாயால தான் பேசினேன். அதை செஞ்சு காட்டின கட்ஸ் வந்து அண்ணாவுக்கு மட்டும்தான் இருந்துச்சுன்னு பெரியார் பாராட்டுறார். அண்ணாவினுடைய இறப்புக்கு பிறகு அவருக்கு நடந்த நினைவேந்தல் கூட்டத்தில் ராஜாஜி வந்து போகிற போக்கில் ஒரு வார்த்தையை விடுறார். அவர் வந்து பெரியாரிடமிருந்து வளர்ந்தாலும் பகுத்தறிவு விஷயத்தில் அவருக்கு சில மாறுபட்ட பார்வைகள் இருந்துச்சு, இந்த நாத்திக விஷயத்தில் கொஞ்சம் மாறுபட்ட பார்வை இருந்துச்சு அப்படின்ட்டு சந்தடி சாக்கில் சிந்து பாடுற வேலையை ராஜாஜி தன்னுடைய வழக்கத்தை வந்து அவர் வெளிப்படுத்துறார். அவருக்கு பின்பு பேசிய தந்தை பெரியார் ஒரு சர்டிஃபை பண்றார், அண்ணா சாகிற வரைக்கும் பகுத்தறிவாளர் தான் இருந்தார், அவர் கடைசி வரைக்கும் என்னுடைய சிஷ்யனா தான் வாழ்ந்து மறைந்தார் அப்படிங்கிறத அவர் அந்த இரங்கல் கூட்டத்திலேயே பதிவு பண்றார். ஸோ இன்னைக்கு மதச்சார்பின்மை ஒன்றும் இல்லை, நம்பிக்கை இருக்கலாம், உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு இருக்கலாம், இல்லாமல் போகலாம், அது டிஃபரெண்ட். அரசு வந்து எல்லா மதங்களையும் சம தொலைவில் அணுகணும் அப்படிங்கிற அந்த நியூட்ராலிட்டியை வந்து பொலிட்டிக்கல் ஃப்ரேம் ஒர்க்குள்ள ஃபிட் பண்ணி காட்டினவர் வந்து அண்ணா தான். உடனே என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மதத்தை எதிர்த்தீங்கன்னா அரசியலுக்கு வர முடியாது, மதத்தை எதிர்த்தீங்கன்னா வந்து தேர்தலில் அரசியலில் வெற்றி பெற முடியாது அப்படி இப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது.
ஒரு ஆன்டி சென்டிமெண்ட் பார்ட்டியை கையில் நடத்திக்கிட்டு அதன் மூலம் வந்து வெற்றியையும் கொண்டு கொடுத்தவர் தானே
கரெக்டு கரெக்டு. எழுபத்தஞ்சு வருஷம் திமுகவோட டிராவல் இன்னைக்கு நம்ம இமேஜின் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வரலாற்றில் நிகழவே முடியாதுன்னு நினைக்கப்பட்ட எல்லாத்தையும் இந்த கட்சி நிகழ்த்தி காட்டியிருக்கு. இதெல்லாம் சாத்தியமே, எக்ஸாக்ட்லி சாத்தியமே இல்லை அப்படின்னு நம்ம எதெல்லாம் டிஃபைன் பண்ணோம்னா அதை அத்தனையும் சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கு.
ஜனநாயக பாதையில்.
நீங்கள் மதம், சாதி, மூட நம்பிக்கைகள், பிற்போக்குத்தனமான சிந்தனைகள் இதெல்லாம் சமூகத்தில் இயல்பாக ஊறும். அப்போ அதை ஃபாலோ பண்ணக்கூடிய பிஜேபிக்கோ ஏடிஎம்கேக்கோ அது மலையில தொடங்கி கடலுக்கு போகிற டிராவல், அது நதி போக்கில் அப்படியே அடிச்சுட்டு போயிடும். ஆனால் திமுகவோட ஜேர்னிங்கிறது கடலில் தொடங்கி மலைக்கு போகிற ஜேர்னி. ஸோ அந்த மாதிரி ஒரு அரசியல் இயக்கம் தேர்தலில் நிற்கணும்னு கனவு காண்றதே பெரிய விஷயம், தூக்கி எறிஞ்சிருவாங்க மக்கள். அப்படிப்பட்ட ஒரு மூமெண்ட் வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்து எழுபத்தஞ்சு வருஷம் இந்த நாட்டில் எவன் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் சொல்கிறது தான் பேச முடியும், நாங்கள் சொல்கிறது தான் அரசியல் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை கட்டி காப்பாற்றினது தான் அண்ணாவோட மிகப்பெரிய லெகசி. நீங்கள் அதை வந்து இன்னொரு லீடர்கிட்ட நம்ம இமேஜின் பண்ண முடியாது. அதுக்கு ரெண்டு விஷயத்த அவர் கை கொடுக்குது. தத்துவ அரசியலை எப்பெல்லாம் பேசுகிறாரோ, இப்போ வந்து ஹிந்தி எதிர்ப்பு பேசுகிறாரு, கல்விக் கொள்கையக்காக போராடுறார், இதெல்லாம் பண்ணுகிற அதே வேளையில விலைவாசி உயர்வுக்கு எதிராகவும் போராட்டம் நடக்கும், நெசவாளர்களுடைய துயரத்தை தீக்கிறன்னு வீதியில் இறங்கி விற்கிற போராட்டமும் நடக்கும். ஸோ காமன் மேனுடைய அன்றாட பிரச்சனைகளை தலையிடாத எந்த அரசியலும் நிற்காது. நான் வந்து வெறும் தத்துவம் மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு திமுகவும் அண்ணாவும் முடிவெடுத்திருந்தாங்கன்னா ஓகே, அவங்க நல்லா பேசுவாங்கப்பா, நல்லா எழுதுவாங்கப்பா, போனால் ஒரு ஒரு மணி நேரம் டைம் பாஸ் ஆகும் அப்படிங்கிற இடத்துல இந்த கட்சி நின்று போயிருக்கோம். இன்னைக்கு ஒவ்வொரு இண்டிவிஜுவலோட, என் வீட்டில் இன்னைக்கு அடுப்பெறியணும்னா அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு அரிசி வாங்க முடியலன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, தீர்வு கொடுக்குறேன், ரூபாய்க்கு படி அரிசி நிச்சயம், மூணு படி லட்சியம் அப்படிங்கிறது. நீங்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய தாக்கம் அறுபத்தி ஏழு தேர்தலில் எவ்வளவு இருந்துச்சோ அதே அளவுக்கு அரிசி பஞ்சத்தோட தாக்கமும் இருந்துச்சு. இது ரெண்டுத்தையும் அட்ரஸ் பண்ண இடத்துல தான் அண்ணா வந்து ஒரு டாலஸ்ட் லீடராக மாறுறார். இல்லை நான் வந்து ரொம்ப எனக்கு மூளை காது மூக்கு வழியெல்லாம் வலியுது, நான் வந்து வெறும் ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் மட்டும் தான் பேசுவேன் அப்படின்னு ஒதுங்கி இருந்தால் நம்மளாம் காணா போயிருப்போம். தமிழ்நாடுங்கிற பேர் இருந்திருக்காது. இன்னைக்கு நீங்கள் இந்த தமிழ்நாட்டை இமேஜின் பண்ணியிருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து தான் அண்ணாவோட லெகசியை பார்க்க வேண்டியிருக்கு. மதச்சார்பின்மைக்கு அண்ணா தேவைப்படுறார். அண்ணா வந்து இந்தியை எதிர்க்காம போயிருந்தா இன்னைக்கு இந்திய அல்லாத எல்லா மக்களும் இந்த நாட்டில் ரெண்டாம் தர குடிமக்களாக மாறி போயிருப்பாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு பொருளாதாரத்தில் இன்ட்ராக்ஷன் உலகம் முழுக்க நம்மக்கிட்ட இருக்கு. அமெரிக்காவுக்கு நம்ம தான் அதிகமான சாஃப்ட்வேர்
இருமொழி கொள்கை இப்போதானே மகாராஷ்டிரா எடுத்து கையில் எடுத்துட்டு
எடுத்துக்கிறாங்க. வட மாநிலங்கள் இன்னைக்கு தான் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அண்ணா விதைச்சிட்டு போனது. அப்ப இந்திய நாட்டினுடைய மொழி பிரச்சனைக்கு அண்ணா தான் தீர்வு, மதச்சார்பின்மை விவகாரத்துக்கு அண்ணா தான் தீர்வு, அரசியல் சாசனத்தை அரசியல் சாசனத்தினுடைய உண்மையான பொருளின்படி திருத்தணும், மாநிலத்துக்கு அதிக அதிகாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற முழக்கத்துக்கும் அண்ணா தான் தீர்வு. இந்த மூணுத்தையும் இன்னைக்கு இந்திய அரசியலில் நம்ம வந்து நிறைவேற்றிட்டோம்னா பிஜேபி மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் வந்தாலுமே கூட இந்த நாட்டை வந்து இவ்வளவு ஆட்டி வைக்க முடியாது. அவங்களுடைய எல்லா சர்வாதிகார கனவும் நிறைவேறாது. அதற்கு மூணு முக்கியமான நடவடிக்கை நாம் எடுக்கணும். மொழி விவகாரத்தில் எல்லா மொழிகளுக்குமான சரியான சமத்துவம், மதச்சார்பின்மையை உறுதிப்படுத்துறது, மூணாவது மாநில உரிமை. இந்த மூணையும் வகுத்து கொடுத்தவர் அண்ணா தான். ஒரு மாடர்ன் எலெக்ஷன் பாலிடிக்ஸில் இருக்கிற ஒரு பார்ட்டி இதெல்லாம் பேசித்தான் ஆகணும் அப்படின்ட்டு வெறும் டெக்ஸ்ட் புக்கில் பேசுனது, திமுக செயற்குழு பொதுக்குழுல பேசுனது, மாநாட்டில் பேசுனது மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு முச்சந்திலையும் நாச்சந்திலையும் நின்றுக்கிட்டு இந்திய பொருளாதாரத்தை பற்றியும் வரி விதிப்பு முறைகள் பற்றியும் தேசியம்னா என்னங்கிறத பற்றியும் அண்ணா ரொம்ப காமன் மேன்ட்ட பேசுகிறார். கொத்தவாச்சாவடி மார்க்கெட்டில் நின்றுட்டு தேசியம் பற்றி டிஃபைன் பண்ணுறாரு. அன்னைக்கு பல்கலைக்கழக பேராசிரியர்களாலே டிஃபைன் பண்ண முடியாத ஒரு ஹார்டஸ்ட் சப்ஜெக்ட். அவர் என்ன சொல்றாரு? எல்லா நெட்டையாக இருக்கிறவங்கெல்லாம் ஒரு பக்கம் நில்லுங்க, குட்டையாக இருக்கப்பெல்லாம் ஒரு பக்கம் நில்லுங்க, பூ விற்கிற அம்மாலாம் ஒரு பக்கம் நில்லு, மீன் விற்கிற ஐயாலாம் ஒரு பக்கம் நில்லு. மீன் விற்பவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு தேசியத்தை உருவாக்கினால் அது மீன் விற்பவர்களின் தேசியம். நெட்டையாக இருப்பவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு தேசியத்தை உருவாக்கினால் அது நெட்டையர்களின் தேசியம். குள்ளமாக இருப்பவர்களெல்லாம் சேர்த்து ஒரு தேசியத்தை உருவாக்கினால் அது குள்ள குள்ளர்களின் தேசியம். இப்போ என்னன்னா, நேஷனாலிட்டி அப்படிங்கிறது ஒரு பொது பண்பின் அடிப்படையில் ஒரு சமூகம் ஒன்றாக சேர்ந்து வாழ்வது. இப்போ தமிழுங்கிற மொழியின் அடிப்படையில் தமிழர்கள்லாம் சேர்ந்து வாழ்ந்தால் அது தமிழ் தேசியம் அப்படின்னு கேட்டுட்டு, அதனால தான் இந்தியாங்கிறது ஒற்றை தேசியம் கிடையாது, இது பல மொழிவழி தேசியங்களின் கூட்டாட்சி அப்படிங்கிறத அண்ணா அந்த இடத்துக்கு தான் வர்றாரு.
பன்மு
இது இன்னைக்கு நீங்க ஒற்றை தேசியம் கிடையாது, பல வழி மொழி இனவழி கூட்டாட்சி அப்படின்னு சொன்னோம்னா இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிச்சவங்களுக்கே புரியாது.
அதான்
அங்க பூ கட்டிட்டு இருந்த அக்காட்ட வந்து ஓ இவ்வளவுதான் மேட்ரா அப்படின்ட்டு சொல்லக்கூடியவராக அண்ணா இருந்திருக்கிறார். அதனால தான் அண்ணாவை வீழ்த்த முடியல.
குறிப்பாக அந்த அண்ணாவினுடைய தேவை, அண்ணாவை வீழ்த்த முடியலன்னு நம்ம சொல்கிறோம். அதுக்கான அந்த அரசியலை தான் திமுக கையில் ஏந்தி போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாவினுடைய பெயரை வைத்துக்கொண்டே ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டை மிக மிக நீண்ட காலமாக ஆண்டு வந்திருக்கிறது. அதையும் நம்ம பார்க்குறோம். அவர்களும் சரி, இப்போ பொதுவாகவே அண்ணாவை வந்து ஒரு பிராண்டாக மாற்றக்கூடிய ஒரு வேலை இருக்கு இல்லையா, அதை அவர்கள் தான் செய்தாலும் வச்சுக்கோங்க, அதிமுக தான் செய்தது. ஒரு பிராண்டாக வந்து அண்ணாவினுடைய திமுகவாக தன்னை காட்டி கொண்டது. ஆனால் திமுக மட்டும்தான் அண்ணாவினுடைய எல்லா செயல்பாடுகளை, கொள்கைகளை, சிந்த சிந்தனைகளை வந்து நடைமுறைக்கு கொண்டு வருது. இப்போ ஒரு பிராண்டாக மாற்றக்கூடிய தன்மை வந்து இப்பையும் கூட நடைமுறையில் வந்திருக்குது. இப்பயும் புதுசாக வந்து புதிதாக யார் வந்தாலும் அண்ணாவை ஒரு பிராண்டாக தூக்கி பிடிக்கக்கூடிய விஷயம். அந்த அளவுக்கு அண்ணாவினுடைய தாக்கம் இன்னைக்கும் இருக்குதா?
இல்லை, ஆக்சுவலாக இன்னைக்கு பிஜேபியினுடைய தலைவர், மாநில தலைவர் வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருக்காரு.
நயினார் நாகேந்திரன்
ஆமாம், அண்ணாவை புகழ்ந்து அண்ணாவை வாழ்த்தி அநேகமாக இன்னைக்கு தான் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ட்வீட் வந்து ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது. தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னா நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும், இதை கையில் எடுத்து தான் ஆகணும்.
அது பாஜகவாகவே இருந்தாலும்
இருந்தாலும் நீங்கள் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் தமிழிசையும் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவர்களாக ஏன் வர முடியுதுன்னா, பெரியார் இங்கே கல்டிவேட் பண்ண ஒரு பாலிடிக்ஸ் அதுதான். பார்ப்பனர் அல்லாதார் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைமையாக வர முடியுங்கிறது பெரியார் காலத்திலிருந்து இங்கே விதைக்கப்பட்ட ஒரு அரசியல். அதே போல் ஒரு இயக்கம் ஜனரஞ்சகமாக மாறணும், வெகு மக்களை போய் சேரணும் அப்படின்னா சில சென்சிட்டிவ் பாயிண்ட்ல கை வைக்காமல் இருக்கணும். அண்ணாலாம் தமிழ்நாட்டுடைய சென்சிட்டிவ் பாயிண்ட், எமோஷனல் பாயிண்ட். அதாவது ஒரு கட்சி அழலாம் ஒருத்தருடைய இல்லாமைக்கு, இல்லை அவருடைய ஆதரவாளர்கள் அழலாம், ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அழலாம். ஒரு சமூகமாக கூடி அழுது வழி அனுப்பி வைக்கப்பட்ட தலைவர் அண்ணா. ஸோ அதனால் அண்ணா வந்து நம்ம ரொம்ப காம், கம்போஸ்டு, அமைதியானவர் அப்படிங்கிற இமேஜ்க்குள்ளேயே நம்ம வச்சிட்ருக்கோம். ஆனால் அண்ணாவினுடைய இமேஜை டச் பண்ணணும்னு யாராவது நினச்சா அவங்க தமிழ்நாட்டிலிருந்து தூக்கி எறியப்படுவார்கள். அதனால தான் இன்றைக்கி எல்லாரும் அண்ணாவை வந்து தன்னதாக்கி கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியல. அதாவது நான் திரும்பி அந்த கொத்தவாச்சாவடி மார்க்கெட் இன்சிடென்ட்டுக்கே வரேன். அண்ணா வந்து இங்கே மார்க்கெட்டில் சாயந்தரம் பொதுக்கூட்டம் பேசிட்டு அடுத்த நாள் காலையில் காஞ்சிபுரத்துக்கு போகணும். அப்போது பிராட்வே கிட்ட இல்லை அந்த பக்கம் தான் வந்து பஸ் ஏறணும். அதுக்கான சாத்தியங்கள்லாம் கிடையாது. அந்த இரவு நேர போக்குவரத்து அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. என்ன பண்ணுவாராம், இவரும் கூட இருக்கிற தோழர்களையும் மார்க்கெட்டுக்கு போ அப்படின்னு கூப்பிட்டு போய் காஞ்சிபுரம் வழியாக எந்த லாரிலாம் போதோ அந்த லாரியில் ஏறி போயிடுவாராம். அப்படி தான் கட்சி வளர்த்தார் அண்ணா. நீங்கள் வந்து மன்னராட்சி ஒழிப்போம்னு இன்னைக்கு கிளம்பி வராங்க. மன்னராட்சி உண்மையிலேயே முடிவுக்கு கொண்டு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து ஒரு சாதாரண குதிரை வண்டி ஓட்டக்கூடிய மன்னர்கிட்ட குதிரை வண்டி ஓட்டக்கூடிய தங்கப்பன்கிற ஒரு கேண்டிடேட்டை போட்டு மன்னரை வீழ்த்தி காட்டினாங்க. வீழ்த்தவே முடியாதுன்னு நினைச்ச ஜெயலலிதாவை வந்து ஈஜி சுகவனம்ங்கிற சாதாரண எளிய தொண்டரை வச்சு வீழ்த்தி காட்டினாங்க. பெருந்தலைவர் காமராஜர் எல்லாம் ஓகே, நியாயம்தான். ஆனால் அவர் வந்து ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எடுத்த ஒரு தவறான கொள்கையின் காரணமாக அவர் இந்தி திணிப்புக்கு ஆதரவாக அன்னைக்கு நின்ன காரணத்தினால மக்களால் நிராகரிக்கப்பட்டார். நிராகரிக்கப்பட்டு யாரால் தூக்கி எறியப்பட்டார்னா சாதாரண மாணவர் தலைவர் சீனிவாசன் அப்படின்னுட்டு. இந்த பெரிய பெரிய மலைகளை சின்ன சின்ன உளியை வச்சு தூக்கி செதுக்கி எறிஞ்ச கட்சி திமுக. அதனால் இங்கே வந்து நீங்கள் திமுகவுக்கு காம்படிட் பண்ணணும்னா அதனுடைய எல்லா எலிமெண்ட்ஸையும் தனதாக்கி கொண்டா மட்டும்தான் முடியும். நேற்று வந்து ஒரு தலைவருடைய பிரச்சாரம் வந்து ஒரு ஃபோட்டோ வைரல் ஆகிட்டே இருக்கு. எம்ஜிஆர் டிராவல் பண்ண போ ஒரு வண்டி மேலே நின்று எம்ஜிஆர் நிற்கிறாரு, சுற்றி மக்கள் கூட்டம். அதற்கு அடுத்து இன்னைக்கு ஒரு தலைவர் போகிறாரு, புதிதாக வந்தவர், அவரை கீழே சுற்றி மக்கள் கூட்டம். இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் கம்பேர் பண்ணி ஹிஸ்ட்ரி is back அப்படின்னு போடுறாங்க. அதில் ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது. எம்ஜிஆருக்கு பின்னால் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ஒருத்தர் மதியழகன், இன்னொருத்தர் நாவலர்னு நினைக்கிறேன். கே ஏ மதியழகனும் நாவலரும் நிற்கிறார்கள். ரெண்டு பேரும் தளபதிகள், அந்த உள்ளூர் தளபதிகள். இந்த தலைவருக்கு பின்னால் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, ரெண்டு வெளிநாட்டு பவுன்சர்கள். ஸோ டிஃப்ரென்ஸ் is there. அப்போ களத்தில் பணியாற்றுறதுக்கு யார் இருக்கா? கட்சிங்கிறது வெறும் ஒரு ஒரு நபரின் அடிப்படையில் இருக்க முடியாதுல்ல, அது கூட்டம் தரலாம், ஒரு நபருக்கு கூட்டம் தரலாம், கட்சி அது கன்வெர்ட் ஆகாதுல்ல. அப்போ தேர்தல் அரசியல்ல ஒரு கட்சி எப்படியெல்லாம் இயங்க முடியுங்கிறத வகுத்து கொடுத்தவர் அண்ணா. நீதி கட்சியிலிருந்து திராவிடர் கழகமா மாத்தின அந்த தீர்மானத்தை வந்து அண்ணா தான் முன்மொழிகிறார். அந்த தீர்மானத்துக்கு பேரே annadurai தீர்மானம் தான், நாற்பத்தி நாலு.
பெரிய annadurai திருமணம்.
அந்த தீர்மானத்தில் ஒரு முக்கியமான வெறும் பெயர் மாற்றம் மட்டும் கிடையாது, அது ஒரு பண்பு மாற்றம். தேர்தல் அரசியலிருந்து நாங்கள் விலகி இருக்கிறோம் அந்த மூமெண்ட் அப்படின்னு எடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான போல்ட் டெசிஷன். திருப்பி ஐம்பத்தி ஏழுல திமுக தொடங்கப்பட்டு, நாற்பத்தொன்பதுல திமுக தொடங்கப்பட்டு ஐம்பத்தி ஏழுல முதல் பொது தேர்தலில் நிற்கிறோம், திருச்சியில வாக்குப்பெட்டி வைக்கிறோம். அப்ப ரெண்டு முக்கியமான சேஞ்ச் நடக்குது. என்ன? ஒண்ணு, நீதி கட்சிங்கிற தேர்தல் அரசியல் இயக்கத்தை தேர்தல் அரசியலில் பங்கெடுக்காத பண்பாட்டு இயக்கமா கன்வெர்ட் பண்ண தீர்மானமும் அண்ணா தான் கொண்டு வந்தார்.
ஆமாம்,
அந்த பண்பாட்டு இயக்கமா இருந்த திமுகவை தேர்தல் அரசியலுக்குள்ள கொண்டு வரக்கூடிய தீர்மானத்தையும் அண்ணா தான் கொண்டு வந்தார். அப்ப திராவிட இயக்கத்தை நீங்க ஹோல்சமா நீங்க நீதி கட்சியிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, நீதி கட்சியில எலக்ட்ரோலா ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆனா கல்ச்சரலா ஒண்ணுமே இல்லை. அதான் அண்ணா ஐடென்டிஃபை பண்றாரு. இது ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணுவோம், ஒரு பத்து வருஷம் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் ரெஸ்ட் கொடுப்போம். பத்து வருஷம் நாம வந்து ஒரு நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பதிமூணு வருஷம் கிட்டத்தட்ட இது பண்ணலாம். வெறும் கல்ச்சரல் பாலிடிக்ஸை மட்டும் பார்க்கலாம், மொழி அரசியல், இன அரசியல், இயக்க அரசியலை பார்க்கலாம்.
இயக்க அரசியல்
ஓகே, ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்னு ஃபீல் ஆன உடனே தேர்தல் அரசியலுக்குள்ள குதி. அப்படி ஃபவுண்டேஷனை ஸ்ட்ராங் பண்ணிட்டு தேர்தல் அரசியலுக்குள்ள வந்ததுனால தான் இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷம் கழிச்சு திமுக வீழ்த்த முடியல. இதெல்லாம் ஒரு பெரிய எல் எலக்ட்ரல் இன்ஜினியரிங். இந்த எலக்ட்ரல் இன்ஜினியரிங்கை அண்ணாவை தவிர வேற யாரும் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்க முடியாது. அண்ணாவை போலவே அவருடைய தம்பிகளும் இருந்தாங்க. வரிசையா சொல்ல முடியும். போட்டி கா ஒரு ஹெல்த்தியான போட்டியே இருக்கும். அண்ணா சொல்லிட்டாருன்னா கலைஞர் போய் அதிக கொடியேற்றுறாரா, நாவலர் போய் அதிக கொடியேற்றுறாரா, மதியழகன் போய் அதிக கொடியேற்றுறாரா அப்படின்னுட்டு. நீங்க இன்னைக்கும் திமுக அது இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து அண்ணாவும் கலைஞரும் பேசாத ஊர் இல்லைன்னு நம்மளால சொல்லிட முடியும். அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அவர் கொடியேற்றாத கொடிகம்பம்னு திமுகவுடைய கொடிகம்பம் இல்லவே இல்லை.
கிடையாது.
இதில் திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் நீலகிரியில் ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரைக்கும் அத்தனை கிராமத்திலையும் அத்தனை கிளை கழகத்திலையும் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கொடியேற்றின ஒரு கரம்னா அது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய கரம். சரி, அடுத்து வர எதிர்காலத்தினுடைய திமுக எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து திமுக இளைஞரணியினுடைய கட்டமைப்பை விரிவாக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இளைஞரணியினுடைய எண்பதுகளுடைய தொடக்கத்தில் ஒரு அஞ்சு பேர் பொறுப்பு குழுவோட தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்குள்ள அநேகமா எல்லா பொறுப்பும் அறிவிக்கப்பட்டுரும்னு நினைக்கிறேன். இதை இளைஞரணி செயலாளரை தொடர்ச்சியா பேசிட்டு இருக்காங்க. மாநிலத்துல பத்து பேர் இளைஞரணி செயலாளரும் ஒன்பது துணை செயலாளர்களும். மாவட்ட மாநகரத்துல எழுநூத்தம்பது பேர், எழுபத்தி ஆறு மாவட்டம் இருபத்தோரு மாநகரம். அதற்கு அடுத்து தமிழ்நாடு முழுக்க ஒன்றிய நகர பகுதி இளைஞரணி பொறுப்பாளர்கள் வந்து ஒரு பதினாலாயிரம் பேர். அதற்கு அடுத்தது கிளைக்கழகங்கள், திமுகவினுடைய ஒரு லட்சம் கிளைக்கழகத்திலையும் நாலுலிருந்து ஐந்து லட்சம் இளைஞரணி பொறுப்பாளர்கள், அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கும் ஒரு பூத்துக்கும் ஒரு இளைஞரணி இன்சார்ஜ் அப்படின்னுட்டு ஏறக்குறைய அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் பொறுப்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக இளைஞரணி இன்டர்வியூ நடத்தி அப்பாயிண்ட் பண்ணுது.
இளைஞரணி.
இது கட்டமைப்பு விரிவாக்குறோம். சரி, இதுல என்ன உழைப்பு இருக்கு இளைஞரணி செயலாளரோட உழைப்புனா, ஒவ்வொரு தொகுதியிலையும் சராசரியா எழுநூறுல இருந்து ஆயிரத்தி முந்நூறு பேர் வரைக்கும் நிர்வாகிகள் வராங்க. இப்ப காஞ்சிபுரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பேர், செங்கல்பட்டுல ஆயிரத்தி இரநூறு பேர், சென்னையில் இருக்கக்கூடிய தொகுதியில ஏழு முந்நூறுல இருந்து எழுநூறு ஆயிரம் அந்த மாதிரி வராங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு இளைஞரையும் அறிவிக்கப்பட்ட அத்தனை நிர்வாகியையும் தோள் மேல கை போட்டு போட்டோ எடுக்கிறார். இது வரைக்கும் இருபது தொகுதி முடிஞ்சிருக்கு.
ஆமாம்,
Which is unimaginable. நீங்க எப்படி வந்து அண்ணா போகாத ஊர் இல்லை, கலைஞர் போகாத தெரு இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஏற்றாத கொடி இல்லைன்னு சொல்றோமோ, அதே போல இளைஞரணி செயலாளரோட போட்டோ எடுக்காத திமுக இளைஞர்களே இல்லைங்கிற ஒரு இடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள அடைய போறோம். அவ்வளவு உழைப்பை செலுத்துகிறார்கள். ஸோ பி வித் பீப்புள், மக்களிடம் செல்லுன்னு அண்ணா சொன்னதை இன்னைக்கு வரைக்கும் இந்த இயக்கம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் திமுகவை வீழ்த்த முடியல. திமுகவை வீழ்த்த முடியாததுனால தான் அண்ணாவை எல்லா கட்சியும் தனதாக்கி கொள்ளணும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டும் வந்து ஒன்றோடு ஒன்று பிணைந்திருப்பது. நீங்க அண்ணாவினுடைய பாலிசியிலிருந்து திமுக விலகிட்டா திமுக இல்லை, திமுக இல்லாம போயிட்டா அண்ணாவை இவங்க யாரும் எடுத்து கொண்டாட மாட்டாங்க. இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து பிஜேபியில தொடங்கி புதிதாக வருகிற வரைக்கும் அத்தனை பேரும் அண்ணாவை கொண்டாடுவதற்கான அடிப்படை இருப்பார்.
திமுக இருக்கும் வரைக்கும் அண்ணா இருப்பார். திமுகவினுடைய பொதுச் செயலாளர்களுடைய வரிசையின் மூலம் அண்ணா, ஆனால் அது அவருக்கு பிறகு வந்து கலைஞர் வந்து தலைவர் மா மாற்றம் பண்ணிட்டார், பேராசிரியர் இருந்தார். இன்றைக்கு வந்து தலைவராக வந்து மூன்றாவது தலைமையாக நம்ம பார்த்தோம்னா மூன்றாவது தலைமையாக முதலமைச்சர் இருக்கார். அந்த லெகசி இன்னும் ஃபாலோ அப் ஆகிட்டு இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கா?
அது விரிவாக்கம் அடைஞ்சிருக்குன்னு பார்க்குறோம். நீங்க இந்திய அளவில் கடந்த பதினோரு ஆண்டுகளாக மோடி
ஏன்னா அண்ணாவினுடைய தாக்கம் அதிகமாக கொண்டவர் எம்கேஎஸ் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைய அரசியல் கணிப்பாளருடைய இதுக்கு. ஏன்னா கலைஞர் வந்து எப்பயுமே பெரியாருடைய தாக்கம் அதிகமாகவும் அண்ணாவினுடைய தாக்கம் இவர்கிட்ட அதிகமாக இருக்குது. ஏன்னா இவருடைய ஆட்சி பொறுப்பும் சரி, கையில் இயக்கம் வந்ததுக்கு பிறகு இவர் நடந்து கொள்ளக்கூடிய விதமும் சரி, கூட்டணியில் இவர் வந்து கை கொள்ளக்கூடிய விதமும் சரி, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் நடத்திட்டு போகிறது இருக்கு இல்லையா? இது வந்து அவருடைய தாக்கம் இருக்க மாதிரி தான் அரசியல் கணிப்பாளர்கள் சொல்கிறாங்க.
ஆக்சுவலி அண்ணாவோட பாலிசி வந்து not giving any space to opponent. ஒரு சின்ன கேப்பு கூட அப்போசிஷனுக்கு கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, அதான் அதன் அதன் காரணமாக தான் சொல்கிறேன்.
அது அந்த இடத்துல வந்து கலைஞர் கொஞ்சம் ப்ளே பண்ணலான்னு நினைப்பார். சுவாரஸ்யத்துக்காக ஏதாவது இவர் எழுதுவார், பேசுவார், அப்போசிஷன்லேருந்து ரிப்ளை வரும். அது ஒரு ஒரு காலகட்டம் வரைக்கும் சுவாரஸ்யமான போட்டி. இன்னைக்கு எதிர்கட்சிகளுக்கு அரசியல்னே ஒன்றும் இல்லை, குற்றச்சாட்டுன்னு ஒன்று ஃப்ரேம் பண்ண முடியல.
ஸ்பேஸே கொடுக்கல,
நீங்கள் ஏதாவது பண்ணால் தானே வந்து நெகட்டிவாக பண்ணால் தானே நீங்கள் அதை பாலிடிக்ஸாக எடுக்க முடியும். அதற்கான ஸ்பேஸையே அவர் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் த தமிழ்நாடு மாதிரியான ஒரு பார்ப்பனிய கொடுங்கோன்மை நிலவிய ஒரு மண்ணில் அண்ணா மாதிரியான ஒரு லீடர் எமர்ஜ் ஆகி வரதுங்கிறது அபூர்வத்திலும் அபூர்வம். ஏன்னா அவர் வந்து மோஸ்ட் சாஃப்ட் ஹார்ட்டட், அப்படி அப்படி தான் நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கு. நீங்கள் அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு, வசவாளர்கள் வாழ்க அப்படிங்கிறாரு. பார்ப்பனிய கொடுங்கோன்மை நிலவன ஒரு மண்ணில் வசவாளர்கள் வாழ்க, ரெண்டு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன். இப்படி ஏதாவது ஒரு லீடர்ஷிப்பால் வளர்ந்து வர முடியுமா? இன்னைக்கு அந்த பாலிசியில் உறுதியோடு இருப்பவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். திமுக காரங்க தான் பல பேர் அவர் மீது வந்து என்ன தலைவரை நேற்று திட்டினா உங்ககிட்ட வந்து இன்னைக்கு நிற்கிறான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு கட்சிக்கார வேணா கொஞ்சம் அந்த உரிமையுடன் கோவப்படுறாங்களே தவிர, நீங்க யோசிச்சு பாருங்க, நான் சில பேர்லாம் குறிப்பிட விரும்பல, திமுகவை குழி தோண்டி புதைக்கணும், புதைச்சாதான் என் கட்ட வேகம்னு நினைச்ச பல பேரை வந்து வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பி வைக்கக்கூடிய தலைவராக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார்.
உரிமையுடன் கோவில்.
அந்த லெகசி வந்து இன்னொரு எழுபது வருஷம் நூறு வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா இப்படிலாம் ஒரு லீடர் இருந்தாரா அப்படின்னு யோசிக்க தோன்ற அளவிற்கு அகழ்வாரை தாங்கும் நிலமாக இருக்கிறார். நீங்க எல்கணேசனுக்கு அவர் பண்ணின அந்த இறுதி மரியாதையா இருக்கட்டும், ஹெச் ராஜாவே வந்து நான் ஹெச் ராஜா பாராட்டுறது ஒரு விஷயமா அது கிரெடிட்டா சொல்லலை, வன்மங்களை மட்டுமே கொட்டி தீர்க்கிற ஒரு வாயிலிருந்து ஒரு நல்ல வார்த்தை வருது அப்படின்னா அவர் அவரையும் வெற்றி கொள்ளக்கூடிய அளவிற்கு செயல்பட்டிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. நீங்க அதே தான் விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய இறுதி நிகழ்வுலையும் சரி, பொதுக்குழுல விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றியதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒருத்தருடைய இன்ப துன்பங்கள்ல சீமான் வீட்டில் போய் அந்த துக்கம் கேட்டதாக இருக்கட்டும், பாண்டே வீட்டில் போய் அவருடைய துக்கம் கேட்டதாக இருக்கட்டும், இந்த மாதிரி இன்பங்கள்லையும் துன்பங்கள்லையும் பார்ட்டி பார்டர் லைனை தாண்டி I'm a leader of state அப்படிங்கிற இடத்துல போய் நிற்கிறார். நான் அந்த இனத்தின் தலைவர், நான் அந்த நிலத்தின் தலைவன் அப்படிங்கிற ஸ்டேச்சரோட அவர் எல்லாத்தையும் அகாமடேட் பண்ணிக்கிறாரு. இளையராஜாவுக்கு நடந்த பாராட்டு விழாவா இருக்கட்டும், அதில் அவர் காட்டின கெஸ்டர், நான் வந்து உங்களை பாராட்டினேங்கிற அந்த தொனி வந்துடாம அந்த பாராட்டு விழாவை நடத்தி முடிச்சிருக்கிறார். அது முழுக்க முழுக்க இளையராஜாவுக்கான விழா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து நாங்கெல்லாம் பாராட்டுற இடத்துல இருக்கோம், அந்த இடத்துக்கே அவர் போகல. It's to celebrate Ilaiyaraaja.
இல்லை, இளையராஜா தானே சொல்லியிருக்காரு, என்னால் வந்து தமிழ்நாடு அரசு இப்படிலாம் வந்து என்னை வந்து ஒரு விழா நடத்தி கௌரவிக்க நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நம்ப முடியல, கரெக்ட், நம்ப முடியல அப்படின்னுட்டு.
பெரிய ஒரு சொற்கள் அது. ஆ
நீங்க இதுதான் அவங்க தமிழ்நாடுங்கிற இது இது ஒரு பக்கம் அவருடைய இயல்பு, அவருடைய நேச்சரை வந்து நம்ம எப்படி சொல்லலாம். பொலிட்டிக்கலாவே பார்த்தீங்கன்னா அண்ணாவோட லெகசியை இந்தியாவுக்கு கன்வெர்ட் பண்ணக்கூடியவரா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். பீகாருக்கு வந்து கலைஞர் போகும்போது ராவணனின் வாரிசுன்னு அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமாம்
அங்க போயிட்டு கலைஞர் என்ன பேசினார்னா, நான் வெறும் ராவணனின் வாரிசு மட்டும் கிடையாது, நீங்கள் எல்லாம் விரும்பக்கூடிய ஒரு கட்டமைப்புக்கு எதிராக தேச விரோதின்னு கூட நீங்க எங்களை சொல்லலாம் அப்படின்னு பேசினார். இன்னைக்கு வந்து அங்க போயிட்டு வந்தவங்க கூட மொழிபெயர்ப்பாளர்கள் போறவங்கெல்லாம் ஒரு ராக்கி பாயை பார்த்த மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சரை வந்து பீகார் மக்கள் பார்க்கறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னா அண்ணா விரும்பின ஒரு ஒரு ஸ்டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது. அவருடைய கொள்கைகள் வந்து இந்தியா முழுமைக்குமானதா மாறுது. எலக்ட்ரோலா அன்டிஃபீட்டபிள் லீடர் தமிழ்நாடு முதலமைச்சர். பதினோரு வருஷம் மோடி எந்த ஸ்டேட்டெல்லாம் டார்கெட் பண்ணாரோ அத்தனை ஸ்டேட்டும் காலி. காஷ்மீர்ல ஆரம்பிச்சு ஆந்திரா வரைக்கும், கேரளால கூட ஒரு எம்பி, ஒடிசாலாம் பிஜு பட்நாயக் ஃபேமிலி வந்து ரீப்ளேசபிள்ங்கிறத ஒரு பத்து நாள் தேர்தல் ரிசல்ட்டுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா குழந்தை கூட நம்பியிருக்காது.
ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு இடத்துல கூட இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பதினோரு வருஷமா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு சேர்ந்து பார்க்குறாங்க, பிரிஞ்சு பார்க்குறாங்க, புது ஃபோர்ஸை இறக்கி பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அன்டிஃபீட்டபிள் மேன், அன்டிஃபீட்டபிள் லீடர் அப்படிங்கிற இடத்துல டாலஸ்டாக உயர்ந்து நிற்கிறார் தமிழ்நாட்டு முதலமைச்சர். எப்போதுமே திமுக தான் வியூகம் வகுக்கும், எப்படி வெற்றி பெறுவது, எப்படி எதிர் எதிர்த்தரப்புகளை வீழ்த்துறதுன்னு. வரலாற்றிலேயே முதல் முறையாக எதிரியெல்லாம் ஒன்று சேர்ந்து திமுக வீழ்த்துறது எப்படி அப்படின்னுட்டு மண்டையை பிச்சுட்டு வியூகம் அமைக்கிறார்கள். ஆனாலும் தமிழ்நாட்டு மக்கள் தலைவருக்கு பின்னால் அணிவகுக்கிறார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது.
ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது, இன்னும் ஆறு ஏழு மாதங்கள் தான் இருக்குது தேர்தலுக்கு. அப்படியான சூழலில் சலசலப்புகளுக்கு திமுக அஞ்சுகிறதா? ஏன்னா இப்போ ஒரு சில சம்பவங்கள், ஒரு நிகழ்ச்சிகள் நடக்குது அப்படின்னா அது வந்து திமுக ஏதாவது எந்த வகையிலாவது அசைத்து பார்த்திருக்கிறதா?
இல்லை, ஆக்சுவலாக சலசலப்புக்கு மட்டும் கிடையாது, மிகப்பெரிய பேரடிக்கே அஞ்சாத இயக்கம் இந்த இயக்கம். எமர்ஜென்சியாக இருக்கட்டும், ராஜீவ் படுகொலையாக இருக்கட்டும், அதற்கு பிறகு அதன் மீது சுமத்தப்பட்ட கொலைப்பழியாக இருக்கட்டும், டூ ஜிங்கிற ஸ்ட்ராமாக இருக்கட்டும், இந்த மாதிரி அந்த பொய் புகார், இப்படி எதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் பெரிய பெரிய மலையை புயலை எல்லாத்தையும் சாதாரணமாக தூக்கி எறிஞ்சிட்டு வந்த மூமெண்ட் திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் வந்து ஒரு சலசலப்புக்கு அஞ்சுகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதிரிகள் வேணால் அப்படி நினச்சிக்கலாம், ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கலாம், ஏன் பாரு என்னையே திட்டுறாங்க அப்படின்ட்டு. அது அவரை திட்டினது கிடையாது, ஆம்புலன்ஸுக்கு வழி விடாதவங்களை பற்றி பேசின பேச்சை வந்து என்னையே திட்டிட்டார். இந்த வாழ்நாள் பெருமிதமாக கிளைம் பண்ணிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க. அதனால இந்த சலசலப்பு குறைப்புகள் இதுக்கெல்லாம் வந்து திமுக ஒரு நாளும் அச்சப்படாது. இன்னொன்று இந்த நீடும் இல்லை. நீங்கள்
திமுகவுக்கான அரசியல் எதிரி அப்படின்னா
It's undoubtedly BJP அந்த தத்துவம். ஏன்னா நீங்கள் வந்து கலைஞர் ஐ மீன் அண்ணா வர்சஸ் காங்கிரஸ்னு ஒரு பீரியட் இருந்துச்சு, கலைஞர் வர்சஸ் எம்ஜிஆர்னு ஒரு பீரியட் இருந்துச்சு, கலைஞர் வர்சஸ் ஜெயலலிதான்னு ஒரு பீரியட் இருந்துச்சு. இன்னைக்கு தலைவர் வந்த பிறகு அப்போசிஷனில் எண்ணிக்கை பலம் இல்லைனாலும் அதிகார பலத்தோடு பிஜேபி அந்த இடத்துல தான் இருக்கு. தமிழ்நாட்டில் நாலு பேர் தான் இருப்பாங்க, அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் அவங்க ஜீரோ தான், அதில் மாற்று கருத்து இல்லை. டெபாசிட் வாங்க மாட்டாங்க தான், அதுலேயும் நோ சேஞ்ச் அட் ஆல். ஆனால் டெல்லியில் உட்காந்துட்டு தமிழ்நாட்டை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அந்த அட்டம் இருக்குல்ல, அது அதிகாரத்தின் துணை கொண்டு தமிழ்நாட்டை ஆண்டு விடலாம் அப்படிங்கிற எண்ணம், அதை தமிழ்நாடு வந்து ஒரு நாள் அனுமதிக்காது. தன்னுடைய பதவியேற்பு விழா அந்த பொதுக்குழுவிலேயே அவர் டிக்ளேர் பண்ணது தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர். எதிரியை ப்ராப்பராக டிஃபைன் பண்ணார். அவர் ஏடிஎம்கேவெல்லாம் குறிப்பிட்டு அடிக்கலை. அவருடைய டார்கெட் ஒன்றே ஒன்று தான், நாடு முழுக்க காவி வண்ணம் தீட்டும் பிஜேபியை தடுத்து நிறுத்துவோங்கிறது தான். So not only for Tamil Nadu, India முழுமையும் நீங்கள் காவி ஆக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டிலையும் காவி பெயிண்ட் அடிச்சுட்டு அவ்வளோதான் சார்.
ஒரு வெற்றியாளன் தன்னுடைய எதிரியை தீர்மானிக்கிறதா தான் இருக்கான் அப்படிங்கிறது தான் முதலமைச்சர் வந்து அவர் அந்த திமுகவினுடைய தலைவராக பொறுப்பேற்கும் போது சொன்ன வார்த்தைகள் தான்.
கரெக்டு.
குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். தன்னுடைய எதிரியை தேர்ந்தெடுப்பதில் வந்து ரொம்ப சரியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இயற்கையாக வழங்கக்கூடிய எதிரி வேறு, ஜெயலலிதாலாம் இயற்கையாக வழங்கப்பட்ட எதிரி தான், திமுக தேர்ந்தெடுத்து கொண்ட எதிரி கிடையாது. ஆனாலும் கூட இந்த மாதிரியான சூழலில் ரொம்ப சரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய வருகைக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.